Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சிம்பிளாக ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 9வது மாதமான செப்டம்பர் மாதம் நாளை நாள் 7ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிக மிக முக்கியமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. அப்படி என்ன நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. நாளை நாள் பௌர்ணமி வருவது மட்டும் எச்சரிக்கையாக சொல்லப்படல, நாளை நாள் இன்னொரு ஒரு விஷயத்துக்காகவும் தான் நாளை ஞாயிற்றுக்கிழமை எச்சரிக்கை என்று சொல்லப்படுது. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமானது நடக்க இருக்கு. அதனாலே நாளை நாள் எச்சரிக்கையான நாள் என்று சொல்லப்படுது. நாளை நாள் இந்த சந்திர கிரகணம் எந்த ராசி நட்சத்திரத்தில் நடைபெறுது, இந்தியாவில் இந்த கிரகணம் பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா, இந்திய நேரப்படி எப்போ பதிவாகுது, இந்த கிரகணத்துடைய தாக்கம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் நடக்கிறதோட அடிப்படையில் எல்லாருமே சில விஷயங்கள் நாளை நாள் ஃபாலோ பண்ணும். அதாவது கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு எதையெல்லாம் செய்யணும் எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்து பயனடைய முடியும். கிரகணத்துடைய தாக்கம் வந்து நமக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி முதல்ல ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது சந்திர கிரகணம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவர்களுக்கு கண்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுவும் பர்டிகுலராக இந்த 5 ராசிக்காரங்களுக்கு பயங்கர எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் முடிந்து இப்போ செப்டம்பர் மாதம் பிறந்திருக்கு. செப்டம்பர் மாதத்தில் ஃபஸ்ட்டு வாரத்திலே சந்திர கிரகணம் நடைபெற இருக்கு. கிரகநிலைகளில் ஒவ்வொரு அசைவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த சந்திர கிரகணத்தால் 5 ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலேயே என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த டைம் சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி நாளை நாள் தான் நடக்க போகுது. இந்திய நேரப்படி சந்திரன் உதயமானதுக்கு பின்னாடி இரவு 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:52 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த சந்திர கிரகணம் நாம் இந்தியாவில் பார்க்க முடியும். ஏன்னா சந்திரன் தோன்றுனதுக்கு பின்னாடி கிரகணம் நடக்குது. இது ஒரு மிக நீண்ட நேரம் நடக்கக்கூடிய சந்திர கிரகணம். அதனால் சென்னையிலலாம் இந்த கிரகணத்தை வந்து கிழக்கு நோக்கி பார்த்தாலே பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணம் டைமிங் தொடங்குறதுக்கு 3-6 மணி நேரத்துக்கு முன்பாகவே வயிற்றை நீங்கள் காய போடணும். மெயினாக ஃப்ரிட்ஜில் இருந்து உணவுகள்லாம் எடுத்து கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. நீங்கள் கிரகணம் முடிஞ்சு கரெக்டாக வந்து திங்கட்கிழமை காலையில் வந்து நீங்கள் புதுசாக தான் சமைச்சு சாப்பிட்ணும். ஆல்ரெடி இருக்கிறத சூடு பண்ணி சாப்பிட்றது பண்ணக்கூடாது. ஆக்சுவலி இந்த கிரகணத்தில் ராகுவோடு சந்திரன் இணைகிறாரு. இந்த மாதிரி தான் இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த முறை சந்திர கிரகணம் எந்த ராசியில் ஏற்படுதுன்னா கும்ப ராசியில் ஏற்படுது. கரெக்டாக கும்ப ராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் ராகுவோடு சந்திரன் இணைகிறாரு. இந்த டைம் இந்த மாதிரி தான் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. நீங்கள் கேட்குற மாதிரி நீங்கள் மற்ற கிரகங்கள் போல் ராகு கேது பலன் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ராகு கேது பலன்கள் வந்து மற்ற கிரகங்களை போல் கொடுக்காது. நிழல் கிரகங்கள் என்று சொன்னாலும் அதிக விஷத்தன்மை கொண்ட கிரகங்களாகவே கருதப்படுது. சாப்பிடக்கூடிய உணவையே நஞ்சாக மாற்றக்கூடிய சக்தி இந்த கிரகத்துக்கு இருக்குது. அதனால தான் கிரகணத்தின் போது உணவு கட்டுப்பாடு, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும் இப்படிங்கிற மாதிரி நிறைய விதிமுறைகள் வரையறுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் உணவு சாப்பிட்றோம்ல, அதில் கூட தர்பை புல் போட்டு வைக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். அதனால் சுபதெய்வங்களுக்கே பலம் இருக்காது. இதனால தான் கோவில் கற்ப கிரகங்கள் எல்லாமே கிரகணத்தின் போது பூட்டி வைக்கப்படுது. அப்போ உணவில் எவ்வளோ நச்சு உண்டாகும். அப்போ தர்பை புல் போட்டு வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி கும்ப ராசியில் கிரகணம் நிகழ்வது திரிகோண நிலையில். அதனால் மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இந்த 5 ராசிக்காரங்க மிகுந்த கவனமாக இருக்கணும். புரட்டாதி, விஷாகம், புனர்பூசம், சதயம், உத்திராடதி நட்சத்திரக்காரங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகள், அரசு பணிகளில் இருப்பவங்க கூட அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்புறம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் தலைவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் கண்டம் ஏற்படும். அதே போல் பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களில் உச்ச தலைவர்களாக இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு வரும். அதனோடு தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களுக்கு கண்டம் இருக்குது. அவர்கள் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மெயினாக விமானத்தில் பயணம் செய்யும்போது அனைத்து விஐபிகளும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடம் கிரகணம் கிரக அமைப்புகள் சரியில்லை என்பதால் எதிலும் கூடுதல் கவனத்தோடு இனி செயல்பட வேண்டுங்கிறது சொல்லப்படுது. இதிலிருந்து தப்பிப்பதற்கு தான் சில பரிகாரங்கள் கடைபிடிக்கப்படுது. உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லுங்க. மெயினாக குட்டி ஒரு கலசம் எடுத்து நெல்லோ இல்லைனா தர்பையோ போட்டு 11 ரூபாய் இல்லைனா உங்கள் சக்திக்கேற்ப தட்சணை எது ஏதாவது வைத்து சிவன் கோவிலில் அர்ச்சகருக்கு கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி தானமாக செய்தீங்கன்னா பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து ஒரு பரிகாரமாக செய்திடுங்க.
இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்போ இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் என்ன விஷயம்லாம் வந்து செய்யணும், என்ன விஷயம்லாம் செய்யக்கூடாதுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன விஷயம்லாம் செய்யணும், என்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நிலவானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஒரு முக்கியமானது என்று சொல்லலாம். நம்மளுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலவானது பூமிக்கு பின்னால் செல்வதால் தான் சூரியனுடைய கதிர்கள் நிலவின் மீது படாமல் பூமியால் மறைக்கப்படுது. இந்த நிகழ்வு தான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. இந்த நிகழ்வின் போது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் இருக்கும். பொதுவாக சந்திர கிரகணம் பௌர்ணமி என்று நிகழும். அந்த வகையில் நாளை நாள் நிகழக்கூடிய சந்திர கிரகணம் வந்து ஆவணி பௌர்ணமி. ஸோ இதில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாதுங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. ஸோ எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யுங்க, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யாதீங்க. சரி, நான் இப்போ வந்து எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை கிரகணம் நடைபெறக்கூடிய டைம் சொன்னல, அந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க, நோயுற்றவங்க, குழந்தைங்க இவங்க 4 பேருமே கிரகணம் ஏற்படக்கூடிய சமயத்தில் வீட்டை விட்டு வெளியில் செல்லாமல் இருப்பது நல்லது. இதன் மூலம் கிரகண கதிர்வீச்சிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஆக்சுவலி கிரகணத்தின் போது நிறைய கதிர்வீச்சுக்கள் வரும். அது எல்லாமே பூமியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம உடலில் பட்டால் நம்ம உடலை அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் அந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்க கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க, நோயுற்றவங்க, குழந்தைகள் நாளை நாள் கிரகணம் ஏற்படக்கூடிய சமயத்தில் வீட்டை விட்டு வெளியில் செல்லாமல் இருக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கிரகண கதிர்வீச்சிலிருந்து தப்பிப்பதற்கு இது ஒன்று வழி. இதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு குறைந்தது 1 மணி நேரத்துக்கு முன்பிலிருந்து எதையுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. வீட்டில் ஏதேனும் உணவு சமைத்து வைத்திருந்தால் கூட அதில் தர்பை புல்லை போட்டு வைக்கணும். கிரகணம் முடிந்து குறைந்தது 1 மணி நேரம் கழித்து தான் உணவையே சாப்பிட்ணும். ஸோ அதனால் கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சாப்பிடுங்க. கிரகணத்தின் போது சாப்பிடாதீங்க. கிரகணம் முடிஞ்சும் சாப்பிடாதீங்க. அப்புறம் கிரகணம் ஏற்கக்கூடிய சமயத்தில் கோவில்கள் அனைத்தும் மூடி இருக்கும். ஆகையால் வீட்டில் இருந்தபடியே தியானம் செய்யுங்க. இல்லை இறைவனுடைய நாமத்தை ஜபித்தவாறு இருங்க. இல்லைனா கீழே இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஜபித்துக்கிட்டே தூங்கிருங்க. அது என்ன மந்திரம்னா, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இதுதான் அந்த மந்திரம். கிரகண சமயங்களில் ஓமங்கள் செய்கிறதுக்கு சமமான பலன் இந்த மந்திரத்தின் மூலிமா கிடைக்கும். அதனால் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. ஆக்சுவலி இந்த மந்திரத்தை சொல்கிறது 1000 மடங்கு பலனை கொடுக்கும். அப்புறம் கிரகணம்லாம் முடிந்து மறுநாள் திங்கட்கிழமை தர்ப்பணம் செய்வது நல்லது. இதனை கிரகண தர்ப்பணம்னு சொல்லுவாங்க.
இதன் மூலம் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும், புண்ணிய பெருகும். கிரகணம் துவங்குவதற்கு முன்பும் கிரகணம் முடிந்த பிறகும் நீங்கள் கண்டிப்பாக குளிக்கணும். கிரகணம் முடிந்த பிறகு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவது மேலும் சிறப்பை சேர்க்கும். கிரகணம் முடிந்த பிறகு பசியால் வாடக்கூடிய ஏழைகளுக்கு அரிசியை வந்து தானம் செய்யுங்க. அதன் மூலம் உங்களுக்கு புண்ணியம் பெருகும். இதெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாய விஷயம். ஸோ கிரகணத்தின் போது செய்யக்கூடாதது, செய்ய வேண்டிய விஷயங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.